أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. حاميم تنزيل من الرحمن الرحيم. كتاب فصلت آياته قرآنا عربيا لقوم يعلمون. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சூரா ஃபுஸ்ஸிலத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு புலம்பெயர்ந்து செல்வதற்கு முன்னால் இறக்கப்பட்ட ஒரு மக்கி அத்தியாயம். இதில் ஐம்பத்தி நான்கு வசனங்கள் இறங்க பெற்றிருக்கின்றது. இந்த சூறாவில் வரக்கூடிய மூன்றாவது ஆயத்தில் கிதாபுன் ஃபுஸ்ஸிலத் என்று வரக்கூடிய இந்த வார்த்தை தான் இந்த சூறாவுக்கு பெயராக வைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த சூறாவினுடைய துவக்கம் ஹாமீம் என்ற எழுத்தை கொண்டு துவங்குகின்றது. அதே போன்று இந்த சூறாவில் வரக்கூடிய சுஜூதை பற்றிய முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டாவது வசனத்தில் வரக்கூடிய அந்த சஜிதாவை மையப்படுத்தி, சஜிதாவுடைய ஒரு ஆயத் வருகின்றது, அதை மையப்படுத்தி அஸ் சஜிதா என்றும் ஹாமீம் அஸ் சஜிதா என்றும் கூறப்படுகின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் இருக்கக்கூடிய நேரத்தில் ஒரு முறை மக்காவிற்கு மஸ்ஜிதுல் ஹரமிலே தொழுவதற்காக செல்கிறார்கள். அந்த நேரத்தில் செல்லக்கூடிய நேரத்தில் உத்பா இப்னு ரபிஆ இவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்கிறார். பின்பு அங்கு சபை கூடியது. ஒட்டுமொத்த மக்களும் உத்பா இப்னு ரபிஆ அவர்களும் ஒன்றாக அமர்ந்து குறைஷி மக்கள் மிக தீவிரமாக பேசிக் கொண்டிருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுது முடித்துவிட்டு ஒரு ஓரமாக தனியாக அமர்ந்திருந்தார்கள். கொஞ்சம் நேரமாக குறைஷி மக்கள் பேசி முடித்துவிட்டு அதிலிருந்து உத்பா இப்னு ரபிஆ மட்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து, உங்களிடத்தில் சில விஷயங்களை பேச வேண்டும், கொஞ்சம் அமைதியாக கேளுங்கள் என்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்லுங்கள் என்றார்கள். பின்பு அவர் துவங்கினார், உங்களுடைய இந்த பிரச்சாரம் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கருத்தின் மீது நீங்கள் கொண்டு வந்து எங்களோடு பேசுகின்ற இந்த தாவத் பணி, இந்த தப்லீக், இந்த எத்தி வைக்கக்கூடிய இந்த விஷயத்தை நீங்கள் இப்போதே நிறுத்திவிட வேண்டும். ஏனென்றால் உங்களுடைய இந்த தாவா பணிக்கு பின்னால் செல்வம் திரட்டுவதுதான் உங்களுடைய நோக்கம் என்று நாங்கள் புரிகின்றோம். இதுதான் உங்களுடைய முக்கிய நோக்கமாக இருக்கும் என்று எங்களுக்கு இருக்கக்கூடிய ஆதாரத்தின் அடிப்படையில் நாங்கள் யூகத்தின் அடிப்படையில் விளங்குகிறோம். எனவே உங்களுக்கு செல்வம்தான் விஷயம் என்றால், பொருளாதாரம் தேவை என்பதனால்தான் இதையெல்லாம் செய்கிறீர்கள். அல்லாஹ் என்ற ஒரு கடவுளை மட்டும் உயர்த்திவிட்டு நாங்கள் வணங்கிக் கொண்டிருக்கக்கூடிய மற்ற மற்ற கடவுளை நீங்கள் தாழ்த்துகிறீர்கள் என்று இதெல்லாம் செல்வத்திற்காக தான் என்றால் எங்களிடத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த செல்வத்தையும் உங்களுக்கே நாங்கள் எழுதி வைத்து விடுகின்றோம், நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் நீங்கள் செய்ய வேண்டியது இந்த தாவாவை விட்டுவிட வேண்டும். அல்லது உங்களுக்கு உயர்வும் மேன்மையும் வேண்டும் என்பதற்காக நீங்கள் இவ்வாறு செய்கிறீர்கள் என்றால் உங்களை ஒருமனதாக குறைஷி மக்கள் நாங்கள் எல்லோருமே உங்களை தலைவராக தேர்ந்தெடுத்துக் கொள்கிறோம். எங்களுக்கு மத்தியில் எப்போதும் நீங்கள் மேன்மை உடையவராக உயர்வானவராக நீங்கள் இருப்பீர்கள், அப்படியே உங்களை நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம். அல்லது எங்களுக்கு மத்தியில் நீங்கள் அரசாட்சி செய்வதற்காக விரும்புகிறீர்கள், ஆட்சி அதிகாரம் உங்களுக்கு வேண்டும் என்ற ஆசை உங்களுக்கு வந்துவிட்டது, அதை மையமாக கொண்டு தான் இப்படி தாவா பணி என்ற பெயரில் இதையெல்லாம் செய்து கொண்டு இருக்கிறீர்கள் என்பதாக இருந்தால் எங்களுடைய அரசராக உங்களை நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம், நீங்களே இந்த மக்காவை ஆட்சி செய்யுங்கள். ஆனால் நீங்கள் செய்யக்கூடிய தாவா பணியை நீங்கள் விட்டுவிட வேண்டும். அல்லது உங்களுக்கு ஏதாவது ஜின் பிடித்திருக்கிறது, ஏதோ ஒரு சூனியத்தில் நீங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்று இருந்தால் கண்டிப்பாக நாங்கள் தலை சிறந்த மருத்துவர்களிடத்தில் அல்லது தலை சிறந்த ருகையா செய்பவர்களிடத்தில் அழைத்து சென்று உங்களுக்கு பிடித்திருக்கக்கூடிய ஜின்னை நாங்கள் எடுத்து விடுகின்றோம், உங்களை நாங்கள் சரி செய்கின்றோம். இந்த விஷயத்தை எல்லாம் உத்பா இப்னு அபி ரபிஆ தொடர்ச்சியாக இவ்வளவு விஷயத்தையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் பேசி முடிக்கிறார். இப்படி பேசி முடித்ததற்கு பின்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமைதியாக கேட்டு முடித்ததற்கு பின்னால் எல்லாவற்றையும் சொல்லி முடித்து விட்டீர்களா என்று கேட்டார்கள். ஆம், இவ்வளவுதான், சொல்ல வந்த எல்லாவற்றையும் நான் சொல்லி முடித்து விட்டேன் என்று சொன்னதும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்போது நான் சொல்வதை நீங்கள் கொஞ்சம் கேளுங்கள் என்று அஊது பில்லா பிஸ்மில்லா என்று சொல்ல ஆரம்பித்து சூரா ஃபுஸ்ஸிலத்தை, அதாவது சூரா ஹாமீம் அஸ்-சஜ்தாவை ஓத துவங்கினார்கள். ஹாமீம் என்று பலதரப்பட்ட அறிவிப்புகள் வருகின்றது. அதில் குறிப்பான இரண்டு அறிவிப்புகளின்படி ஹாமீம் என்று துவங்கி இதிலிருந்து பதிமூன்றாவது வசனம் வரைக்கும் ஓதினார்கள். இது ஒரு அறிவிப்பு. இன்னொரு பிரபல்யமான அறிவிப்பு ஹாமீம் என்று துவங்கி இந்த சூறாவில் முப்பத்தி ஏழாவது வசனத்தில் வரக்கூடிய சஜ்தாவினுடைய வசனம் வரைக்கும் ஓதி முடித்துவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுஜூதும் செய்தார்கள். சுஜூதை செய்து முடித்து எழுந்துவிட்டு, நீங்கள் சொன்னதையெல்லாம் நான் கேட்டுவிட்டேன், இப்போது நான் சொன்னதை நீங்கள் கேட்டுவிட்டீர்கள், இப்போது நீங்கள் முடிவெடுங்கள், நீங்கள் என்ன செய்யலாம் என்பதை என்று சொல்லிவிட்டு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கிருந்து கிளம்பி சென்று விட்டார்கள். பின்பு தங்களுடைய குறைஷி தலைவர்களிடத்தில் சென்ற உத்பா இப்னு ரபீஆ நீங்கள் என்ன வேண்டுமானாலும் சொல்லுங்கள், நான் நாம் பேசியதையெல்லாம் நான் அவர்களிடத்தில் சொன்னேன். பின்னால் அவர் சில விஷயத்தை என்னிடத்தில் சொன்னார். உண்மையில் நாம் நினைப்பதை போன்று அது ஒரு வெற்று வசனங்கள் அல்ல. அவர் ஓதிய வசனங்கள் என் உள்ளம் நடுங்க ஆரம்பித்து விட்டது. என்னுடைய உடலில் இருக்கக்கூடிய மயிர்கள் எல்லாம் சிலிர்க்க துவங்கிவிட்டது. இப்படி நான் மெய்மறந்து அவருடைய வசனங்களை கேட்டேன். அது என்னை ஆட்கொண்டு விட்டது, அது ஆட்டி படைத்து விட்டது. நாம் எதை செய்து அவரை தடுத்தாலும் நிச்சயமாக ஒரு நாள் இல்லை ஒரு நாள் இந்த வசனங்கள் வெற்றி பெற்றே தீரும். அவர் உயர்ந்து கொண்டே செல்வார், அவரை நம்மால் தடுக்க முடியாது. உங்களுடைய இந்த முயற்சிகள் எல்லாம் வீணாகிவிட்டது, வீணானதுதான் என்பதை நீங்கள் மிக சமீபமாக உணர்ந்து கொள்வீர்கள் என்று உத்பா இப்னு ரபிஆ இப்படி சொன்னதும் அந்த குறைஷி மக்கள் கூறினார்கள், நிச்சயமாக அவருடைய சூனியம் உங்களையும் பிடித்து விட்டது, அவர் உங்களையும் ஏதோ செய்துவிட்டார் என்று அந்த மக்கள் கூறினார்கள். இந்த செய்தி இப்னு ஹிஷாமிலும் அல் பஹருல் முஹீதிலும் அதே போன்று தஃசீர் அத் தைசீர் என்ற நூலிலும் இந்த செய்திகள் இடம்பெறுவதை நீங்கள் காணலாம். இந்த சூறாவை பத்து விஷயங்களாக நாம் பிரிக்கலாம். உத்பா இப்னு ரபிஆ என்ன பேசினாரோ, அதாவது அவர் பேசப்பட்ட எந்த விஷயத்திற்கும் பதில் கொடுக்காமல் அல்லாஹு தாலா எதை சொல்ல வருகின்றானோ அதை பற்றி பேசியிருக்கின்றான். அவன் இந்த தீனை, இந்த மார்க்கத்தை எப்படி புரிய வைக்க நாடுகின்றானோ, விரும்புகின்றானோ அந்த அம்சத்தில் அல்லாஹு தாலா இதில் பேசியிருக்கின்றான். இந்த ஒட்டுமொத்த ஐம்பத்தி நான்கு வசனங்களையும் இந்த சூறாவை பத்து அங்குலங்களாக நம்மால் பிரிக்க முடியும். இதில் முதலாவது விஷயம், இந்த வேதம் அல்லாஹினுடைய வாக்கு. இதை நீங்கள் ஒரு புத்தகமாக காணாமல் இது அல்லாஹினுடைய வாக்காக நீங்கள் முதலில் புரியுங்கள். இது அரபி மொழியில் இருக்கின்றது. அறிவை தேடக்கூடியவர்களுக்கு இது மிகப்பெரிய உணவாகும். யார் அறிவு ரீதியாக எங்களுக்கு அறிவு தீட்டப்பட வேண்டும், எங்களுடைய அறிவுக்கு உணவு வேண்டும் என்று தேடி வருகிறார்களோ அவர்களுக்கு குர்ஆனிலே விருந்து இருக்கின்றது என்று அல்லாஹு தஆலா சொல்கின்றான். உங்களுடைய அறிவுகள் ஷார்ப்பாகணும்னு சொல்லி நீங்க நினைச்சா குர்ஆனுடைய வசனங்களை எடுத்து படியுங்கள். இது ஒரு சிந்தனையாளனுக்கு தேவை என்பதை அல்லாஹு தஆலா முதல் கருத்தாக பேசுகின்றான். பின்பு இரண்டாவது விஷயம், செவிடர்களாக யார் இருக்கிறார்களோ, குருடர்களாக யார் இருக்கிறார்களோ அவர்களின் மீது பலவந்தமாக வந்து இந்த தீனை திணிப்பதென்பது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாம் சொல்லாத விஷயம். மாற்றமாக நபி அவர்கள் சொல்வதை எவர்கள் காது கொடுத்து கேட்கிறார்களோ அவர்களிடத்தில் அவர் மார்க்கத்தை சொல்வார். நீங்க செவிடர்களாகவும் குருடர்களாகவும் இருந்து கொண்டே இருப்பீர்கள். உங்களிடத்தில் வந்து உங்களுடைய திரையை அகற்றிவிட்டு சொல்வதென்பது அவருடைய விஷயம் அல்ல.
நீங்கள் கேட்க வேண்டும், கேட்பவர்களுக்கு அவர் கூறுவார் என்ற இந்த விஷயத்தை இரண்டாவது கருத்தாக அல்லாஹு தாலா பேசுகின்றான். பின்பு அல்லாஹு தாலா யதார்த்த நிலையை புரிய வைக்கின்றான். குர்ஆனை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள் அல்லது மறுத்துவிடுங்கள். குர்ஆன் ஹதீஸுடைய விஷயத்தில் நீங்கள் காது கேட்பவர்களாக இருங்கள் அல்லது செவிடர்களாக இருந்துவிட்டு போங்கள். ஆனால் எப்படி இருந்தாலும், நீங்கள் குருடர்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் செவிடர்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் அல்லாஹினுடைய அடிமைகள் தான் என்பதை நிச்சயமாக ஒரு நாள் புரிந்து கொள்வீர்கள். ஏற்றுக்கொண்டவர்களும் தொழுபவர்களும் சரி, தொழாமல் இருப்பவர்களும் சரி, தொழுகையை விட்டு கொண்டிருப்பவர்களும் சரி, ஒட்டுமொத்த நபர்களும் அல்லாஹின் அடிமைகள் தான் என்பதை உணரக்கூடிய தினம் வரத்தான் போகின்றது என்பதை அல்லாஹு தாலா நினைவூட்டுகின்றான். பின்பு அல்லாஹு தாலா அதற்கடுத்ததாக நான்காவது கருத்தை பேசுகின்றான். என்றாவது நீங்கள் உணர்கிறீர்களா? அல்லாஹ் பேசுறான், என்றாவது நீங்கள் உணர்கிறீர்களா? நீங்கள் பெருமை அடிக்கிறீர்கள், மறுக்கிறீர்கள் குர்ஆனுடைய விஷயத்தில், குர்ஆனுடைய வாக்கியத்தில், அல்லாஹுடைய கட்டளையில் நீங்கள் பெருமை அடிக்கிறீர்கள், மறுத்து கொண்டிருக்கிறீர்கள். யாருடைய கட்டளையை நாம் மறுக்கின்றோம்? யாரிடத்தில் பெருமை நாம் பாராட்டி பேசிக் கொண்டிருக்கின்றோம்? இந்த பேரண்டத்தை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய ரப்புடைய கட்டளையா நாங்கள் மறுக்கிறோம்? அல்லாஹுடைய கட்டளையா நாங்கள் மறுத்து கொண்டிருக்கின்றோம்? அவனை விடுத்துவிட்டு பெருமைக்கு சொந்தக்காரனான அவன் இருக்கும்போது அவனிடத்திலா நாங்கள் பெருமை கொண்டிருக்கிறோம் என்று என்றாவது நீங்கள் சிந்தித்திருக்கிறீர்களா? அப்படி ஒரு வேளை நீங்கள் சிந்தித்திருந்தால் உங்களுடைய உள்ளங்கள் ஈமானின் பக்கம் திரும்பி இருக்கும். ஆனால் உங்களுடைய சிந்தனைகள் எல்லாம் உங்களுடைய விடாப்புடி பிடிவாதத்தில் இருக்கிறீர்கள் என்று அல்லாஹு தாலா நான்காவது கருத்தை பதிவு செய்கின்றான். பின்பு ஐந்தாவது, வழக்கமான அல்லாஹினுடைய அவனுடைய ஆதிக்கத்தை செலுத்துகின்றான். மறுப்பதுதான் உங்களுடைய வேலையாக இருந்தால் மறுத்து கொள்ளுங்கள், பிடிவாதமாக இருப்பதுதான் உங்களுடைய சோழி என்றால் இருந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு முன்பாக ஆது சமூக கூட்டத்தார்களும் இப்படித்தான் இருந்தார்கள். அவர்களையும் கொஞ்சம் நினைத்து பாருங்கள். அவர்களுக்கு என்ன கதி ஏற்பட்டதோ இதே கதி உங்களின் மீது நடக்காது என்று மட்டும் நீங்கள் தைரியமாக இருந்து விடாதீர்கள். நிச்சயமாக அழிவு என்பது எல்லா சமூகத்தின் மீதும் ஏற்க மறுப்பவர்களின் மீது நாம் கொண்டு வருவோம். அதில் நீங்கள் ஒன்றும் விதிவிலக்கல்ல எனக்கு என்பதை அல்லாஹு தாலா எச்சரிக்கை செய்கின்றான். பின்பு ஆறாவது கருத்து, கெட்ட மனிதர்கள், கெட்ட ஜின்கள், இவர்களோடு சகவாசம் வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய மற்ற ஏனைய நண்பர்கள், மனிதர்களிடத்திலும் ஜின்களிடத்திலும் கெட்ட சவகாசத்தை வைத்துக் கொண்டு அல்லாஹ்வை மறுப்பவர்களோடு நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மக்கள் உலகத்தில் அல்லாஹ்வை எவ்வளவு மறுக்க வேண்டுமோ மறுக்கிறார்கள்.
எவ்வளவு அல்லாஹை வெறுக்க வேண்டுமோ வெறுக்கிறார்கள். இப்படிப்பட்ட நபர்கள் ஒருவர்களை ஒருவர்கள் சந்தித்துக் கொள்ளும் போது ஒருவரை ஒருவர் பெருமை பாராட்டி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதாவது இவரும் தொழுவதில்லை, அவரும் தொழுவதில்லை, இவரும் குர்ஆன் ஹதீஸுக்கு புறம்பானவர், அவரும் குர்ஆன் ஹதீஸுக்கு புறம்பானவர். இந்த இருவர்களும் ஒன்று சேரும் போது, இப்படிப்பட்ட மஜ்மாக்கள் கூட்டங்கள் ஒன்று சேரும் போது இவர்களை இவர்கள் பெருமை பாராட்டி கொண்டு பேசிக் கொள்கிறார்கள். ஆனால் நாளை மறுமை நாளையில் இவர்களில் ஒவ்வொருவர்களும் நினைப்பார்கள், உலகத்தில் என்னோடு பாவத்தில் கூட்டாகி பெருமை பேசிக் கொண்டிருந்தவன் மாத்திரம் என் கையில் சிக்கினால் அவனை இன்றைய தினத்தில் என் காலால் போட்டு மிதிப்பேன் என்று மறுமை நாள் அவர்கள் கை சேதமானதாக இருக்கும் என்று அல்லாஹு தாலா ஆறாவது கருத்தை பதிவு செய்கின்றான். பின்பு ஏழாவது, இந்த குர்ஆன் நீங்கள் வெறுப்பு கொள்வதினால், நீங்கள் மறுப்பதினால், நீங்கள் காழ்ப்புணர்வு கொள்வதினால், நீங்கள் குறைகளை தேடுவதினால் இதை நீங்கள் தோற்றடித்துவிட முடியாது. காரணம், இது ஒரு நிலையான வேதமாகும். கியாமத்து நாள் வரைக்கும் இந்த குர்ஆனை யாராலும் ஒன்றும் செய்ய முடியாது. அதே போன்று எட்டாவது கருத்து, இந்த குர்ஆனை அரபு மொழியில் நாம் இறக்கி வைத்திருக்கின்றோம். நீங்கள் எளிமையாக, அதாவது அரபுல அரபுலக மக்கள் சரியான விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக. சிலர் அதிலும் எண்ணி நகையாடுகிறார்கள், ஏன் அல்லாஹு தாலா அரபியில் இறக்கினான், வேறு மொழியில் இறக்கி இருக்க கூடாதா? அல்லாஹு தாலா மனிதர்களுடைய அறிவுக்கு பொருந்தும்படியே பேசுகின்றான். அரபு அல்லாத மொழியில் இறக்கி வைத்திருந்தால் அப்போது அந்த மனிதன் ஏன் இதை தமிழில் இறக்கினான், ஏன் ஆங்கிலத்தில் இறக்கவில்லை என்று கேட்பான். ஆங்கிலத்தில் இறக்கி வைத்திருந்தால் ஏன் மலையாளத்தில் இறக்கல, ஏன் இங்கிலீஷ்ல எல்லாம் இறக்கி வச்சிருக்கிறான் என்று கேட்பான். எந்த மொழியில் இறக்கி வைத்திருந்தாலும் வேறு ஒரு மொழியை காட்டி ஏன் இந்த மொழியில் இறக்கப்படவில்லை, அந்த மொழியில் இறங்கி இருக்கின்றது என்று கேட்பதென்பது மனிதனின் சிறுமைத்தனமான அறிவு. அல்லாஹ் பேசுறான். அப்ப உண்மையில் இஸ்லாத்தை தீனை விளங்குபவர்கள் குர்ஆன் எந்த மொழியில் இருக்கின்றது என்று பார்க்க மாட்டார்கள், அதில் என்ன கருத்து சொல்லப்பட்டிருக்கின்றது என்பதை தேடுவார்கள். அறிவிலிகள் மட்டும்தான், அறிவீனர்கள் மட்டும்தான் உள்ளிருக்கக்கூடிய கருத்தை பற்றி பேசாமல் அதனுடைய மொழி என்ன என்பதை தீர்மானித்துக் கொண்டு இருப்பார்கள் என்று அல்லாஹு தாலா எட்டாவது கருத்தை பதிவு செய்கின்றான். பின்பு ஒன்பதாவது, அல்லாஹ்விடமிருந்து மறுக்கக்கூடிய மறுத்தால், நீங்கள் மறுத்து கொண்டே இருந்தால் உங்களுடைய கதி என்னவாகும் என்பதை நிதானமாக அமர்ந்து யோசியுங்கள் என்பதை அல்லாஹு தாலா மீண்டும் எச்சரிக்கை செய்கின்றான். பின்பு பத்தாவது கருத்து, குர்ஆன் உலகம் முழுவதும் பரவிக்கொண்டுதான் இருக்கும், உங்களால் இதை தடுத்துவிட முடியாது.
இன்று நீங்கள் மறுப்பதினால் மறுத்ததினால் இந்த குர்ஆன் இன்றோடு இங்கோடு முடிந்து போய்விடும் என்று நீங்கள் நினைக்காதீர்கள். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வைத்து இந்த குர்ஆனை நாம் கொண்டு செல்கின்றோம். அவர்களுக்கு பின்னால் இந்த குர்ஆனை எப்படியெல்லாம் எங்கெல்லாம் கொண்டு செல்ல வேண்டும், இந்த உலகம் முழுவதும் எப்படி ஆகும் என்பதை அல்லாஹு தாலா அதை தீர்மானித்து வைத்திருக்கின்றான் என்ற கருத்தை இந்த சூரா ஆழமான பத்து கருத்துக்களை பேசுகின்றது. பின்பு பதினோராவது கருத்து, முஃமின்களுக்கு அல்லாஹு தாலா நன்மாராயம் கூறுகின்றான், நீங்கள் உங்களுடைய தீனில் வலுவாக இருங்கள். உங்களுடைய தீனில் சத்திய பாதையில் சத்திய கொள்கையில் நீங்கள் ஸ்ட்ராங்காக உறுதியான பாதத்தை முன்னிறுத்தி நீங்கள் நின்று கொண்டு இருங்கள். எப்படிப்பட்ட ஆயுதங்கள் உங்களுடைய தீனை சிதைப்பதற்காக உங்களுடைய கண்களுக்கு முன்னால் வந்தாலும், ஷயாத்தீன்கள் எப்படிப்பட்ட ஆயுதங்களை கொண்டு உங்களை வழிகெடுக்க வந்தாலும், உங்களிடத்தில் இருக்கக்கூடிய நற்பண்புகளை கொண்டு நீங்கள் நிலையாக நில்லுங்கள். இந்த தீன் உங்களுக்கு எப்படி கற்றுக் கொடுத்திருக்கிறதோ அதில் நீங்கள் ஸ்தரமாக நில்லுங்கள். ஷயாத்தீன்கள் வழிகேடுகளை கொண்டு வருவார்கள், அதை நீங்கள் முறியடித்துக் கொண்டே கியாமத்து நாள் வரைக்கும் நில்லுங்கள் என்று இப்படி நின்றால் நாளை மறுமையில் உங்களுக்கு நற்பேறு இருக்கின்றது என்பதையும் அல்லாஹு தாலா இந்த சூரா முழுக்க பேசி முடிக்கின்றான். இன்ஷா அல்லாஹ் குர்ஆனுடைய வசனங்களோடு அல்லாஹு தாலா எப்படி பேசுகின்றான், எந்த வார்த்தையை கொண்டு பேசுகின்றான் என்பதை சிறுக சிறுக நாம் தொடர்ந்து பார்க்கலாம். குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.